ஹாய், எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் வந்துட்டு ஈவினிங் சமையலுக்கு வந்துட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க, அதை வந்துட்டு வீடியோ வந்துட்டு செய்யும் போதே காய்கறிலாம் கட் பண்ணி இது பண்ணும் போதே வீடியோ எடுத்து போடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. அதுக்கெல்லாம் எங்கெங்க டைம் இருக்குது? அதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க. பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்புனா போதுன்ட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் யாருக்குங்க டைம் இருக்குது? டைமே கிடையாது அதுக்கெல்லாம். பாருங்கள், மணி என்ன தெரியுமா? 11. காலையில் மணி 11 ஆகுது. இன்னும் நான் சாப்பிடல. எனக்கு தோசை ஊற்றணும் இதுக்கப்புறம்தான். பிள்ளைங்கள்லாம் அனுப்பிட்டு எனக்கு கொஞ்சோண்டு மதியத்துக்கு ரைஸ் வச்சுருக்கேன், கொஞ்சம் எடுத்து மதியத்துக்கு சாப்பிட்றதுக்கு. மதியம்னா எப்படி மதியம் 3 ஆகிடும், 4 ஆகிடும். கொஞ்சோண்டு சட்னி இருக்குது எனக்கு. தோசை இதுக்கப்புறம் தான் ஊற்றி இதுக்கப்புறம் சாப்பிட்ணும். மாவு பிசைஞ்சு வச்சுட்டு தான் பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி சாப்பாடை கட்டி அனுப்பி விட்டாச்சு அவங்கள. அவங்க வெளியே போனால் தான் எனக்கு அடுத்த அடுத்த வேலை ஆகுமே. அப்புறம் வந்துட்டு நான் 2 பேருக்கு சமைச்சு கொடுக்குறேன், பேச்சுலர் பொண்ணுங்களுக்கு. அவங்களுக்கு சமைச்சு எடுத்துக்கிட்டு போயிட்டு மூஞ்ச கூட கழுவுலைங்க காலையில். அப்படியே ரோட்டில் அப்படியே ஓடினேன் நடந்து ஓடி போய் சாப்பாடை கொடுத்துட்டு வந்தேன். அவங்களுக்கும் சேர்த்து தான் சமைக்கிறேன் ஒரு வாரமாக. அதை எடுத்துக்கிட்டு போய் கொடுத்துட்டு ஓடி வந்தேன்னா ஓடி வந்து டயர்டாயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் வந்து படுத்துட்டேன். 5 நிமிஷம் வந்து படுத்துட்டு பாத்திரத்தை பார்த்தா பாத்திரம் பயமாகி போச்சு. இவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருச்சா, இன்னும் சாயந்தரம் இதை விட டபுள் மடங்கு சேர்ந்துரும்னு பயந்துக்கிட்டு ஒரு நிமிஷம் பயந்துக்கிட்டு என்ன பண்ணேன், இப்பயே கழுவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை தேய்ச்சி கழுவி வச்சுட்டேன். சரிங்களா? எதுக்குமே டைம் கிடையாது. ஏதோ கொஞ்ச நேரம் அந்த டைம் கிடைக்கும் போது ரிலாக்ஸாக படுக்கும் போது தான் அந்த வீடியோ எடுக்கிறது. கொஞ்ச நேரம் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. யாராவது நினைக்க போறீங்க, இவ வெட்டியா இருக்கா அதனால தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. செம்ம வேலை இருக்கு. அப்படி இருந்து இடையில இடையில போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அது இல்லாமல் வந்து பாத்திரத்தை கழுவிட்டு வீடு பெருக்கிட்டு இப்போ மிஷினில் துணியை போட்டு விட்ருக்கேன். மிஷினில் துணி இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்தது பாருங்கள், இப்போ மாவு ஊற போட்டனா தான் நான் 4 மணிக்கு மணி 3 மணிக்கெலாம் இந்த வீட்டை விட்டு கிளம்பிடணும். கிளம்பி போயிட்டு நான் வேலையை முடிச்சுட்டு இங்கேருந்து சமைச்சு எடுத்து போய் மறுபடியும் அந்த பேச்சுலர் பொண்ணுங்களுக்கு கொடுத்துட்டு வேலையை முடிச்சுட்டு ஸ்கூலில் மிஸ்ஸை பார்க்கணும். போய் மிஸ்ஸை பார்த்துட்டு, ஏன் மிஸ்ஸை பார்க்கணுன்னா ஏன் மிஸ்ஸை பார்க்கணுன்னா, என் பொண்ணு மேலே கம்ப்ளைண்ட், கிளாஸ் ஒர்க் செய்ய மாட்டேங்குது, சரியாக படிக்க மாட்டேங்கிறா, கிளாஸ் ஒர்க்கே செய்ய மாட்டேங்கிறா, என்ன தான் பண்ணுறா அப்படின்னு. விளையாடுற வயசில் விளையாட்டுத்தனம் தானே இருக்கும். அதனால் அந்த விளையாட்டுத்தனமே தான் இருக்குது பிள்ளைங்களுக்கு. இன்னும் சீரியஸ்னஸ்ஸு தெரியல. ஏன்னா நானும் அப்படி தான் இருந்தேன். எல்லாரும் சொல்லும்போது நானும் அந்த மாதிரி தான் கண்டுக்கல. படிக்கும்போது ஒழுங்காக படிச்சிருந்தா இதெல்லாம் தேவையா, அழகாக டீசெண்டாக எங்கன்னா ஏசியில் போயிட்டு உட்காந்து வேலை செஞ்சுட்டு உள்ளே இது யாரையாவது வச்சு வேலை வாங்கிட்டு உக்காந்துருக்கலாம். இன்றைக்கி படிக்காதனால தான் இன்றைக்கி கஷ்டப்படுறேன். சரியா படிக்காதனால தான். அன்றைக்கி டீச்சரு சாருங்கெல்லாம் சொன்னாங்க, படி அம்மு படி, லைஃப் படிக்கும் போது தான் அப்புறம் பின்னாடி நீ ஃபீல் பண்ணுவ ஃபீல் பண்ணுவோம். அது அப்போ சொல்லும் போது தெரியலங்க அந்த அருமை. இப்போதாங்க தெரியுது எல்லாரையும் ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் பார்க்கும்போது. அதனால் என் பிள்ளைக்கு அதை தான் சொல்லுவேன். எனக்கு அம்மாவுக்கு சொல்லும் போது தெரியல பாப்பா, இப்போதான் தெரியுது பாப்பா. நான் வந்துட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றது உன் கையில தான் பாப்பா இருக்கு, அதனால நீ படிக்கணும் அப்படின்னு. சுமாராக தான் படிக்கும், ரொம்பலாம் படிக்காது. அதனால தான் டியூஷன் அது இதுன்னு விட்டுட்டு கிடக்குறேன் நான். எப்படியோ ஒன்று அது படித்தா சரிதான் அப்படின்ட்டு. அதனால் மிஸ்ஸு வந்துட்டு வர சொல்லி 3 நாள் ஆகுது என்கிட்ட, 4 நாள் ஆகுது. இன்னும் நான் போகல ஸ்கூலுக்கு. 2 நாளைக்கு முன்னாடி போனேன், ப்ரேயர் நடக்கும்போதே போனேன். பிள்ளைங்கெல்லாம் வந்துட்டு லேட்டில் நின்றுட்டு இருந்ததுங்க. அதுங்கெல்லாம் பேசி உள்ள அனுப்புறதுக்கு லேட் ஆகும், நம்ம மிஸ்ஸை போய் பார்க்கறதுக்கு லேட் ஆகும், நம்ம வீடு வந்து சேருவோம், வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஒரு நிமிஷம் மிக்சியை போட்டுக்கிறேன். வரையவே இல்லை. அந்த மாதிரி வந்துட்டேன். இன்னைக்கு வந்துட்டு கன்ஃபார்மாக போய் தான் ஆகணும். இல்லைன்னா வந்துட்டு ஃபோன் அடிச்சிருவாங்க திருப்பி, நீ வா, ஏன் வரலைங்க கேட்பாங்க. அதனால கண்டிப்பாக போய் தான் ஆகணும் இன்னைக்கு, எந்த சாக்கும் சொல்ல முடியாது. அதனால் போயிட்டு இன்னைக்கு மிஸ்ஸை கன்ஃபார்மாக பார்க்கணும். அப்புறம் வந்துட்டு இப்போ மணி 3 மணிக்குள்ளே நான் சப்பாத்தி ரெடி பண்ணணும். சப்பாத்தி ரெடி பண்ணிவிட்டு கிரேவி ரெடி பண்ணணும். அதனால் இப்போயே மாவு ஊற வச்சிட்டேன்னா சப்பாத்தி போடும்போது ஓரளவுக்கு சாஃப்டாகிடும். அதனால் இப்போவே சப்பாத்தி போட்டு பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலக்கீரை. பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது ஓரளவுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும்ல, அதனால கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் கொடுப்பேன். அதுக்கு முன்னாடிலாம் ஒன்றும் தெரியாது. இப்போ ஒரு 2 வருஷமாக தான் எல்லாமே தெரியும் ஓரளவுக்கு நார்மல்.
பாருங்க, கோதுமை மாவில் பாலக்கீரையை அரைச்சி ஊற்றுறேன். நான் ஊற்றி அப்படியே பிசைஞ்சு அப்படியே வச்சிட்டேன்னா செம்ம சாஃப்டாகிடும். பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரி இருக்கும். மாவு மற்ற டைமில் நார்மலாக வந்துட்டு எதுவும் போடாமல் பிசைஞ்சு வச்சோம்னா ஒரு வாரம் தாங்கும். இந்த மாதிரி கேரட்டு, பீட்ரூட்டு, கீரை இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சோம்னா ஒரு 3 நாளைக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம் மாவு. இது வந்துட்டு எனக்கு இப்போதைக்கு ஒரே நேரத்துக்கு தான் யூஸ் ஆகும். இல்லைன்னா நாளைக்கு காலைல கொஞ்சம் இருக்கும். காலையில் ஓரளவுக்கு சப்பாத்தி போட்டு கொடுத்துட வேண்டியது தான் காலைல டிஃபனுக்கு, இல்லை ஸ்நாக்ஸுக்கு கூட ஏதாவது வச்சு உள்ள பன்னீரோ இல்லை ஏதாவது ஒன்று வச்சு ஸ்நாக்ஸுக்கு மீதி இருக்கிற மாவு இருந்ததுன்னா வச்சு கொடுத்து விட்டுருவேன் ரோல் பண்ணி. காலையில் சமைச்சு வீடியோ போடுறதுக்கு தான், அதுக்கெலாம் வந்துட்டு சமைக்கும் போது வீடியோ போடுறதுக்கெலாம் சுத்தமாக டைம் கிடையாது எனக்கு. அதனால் எங்கேருந்து இந்த மணி இப்போ 12 ஆக போகுது, இன்னமும் நான் சாப்பிடலை. இதுக்கப்புறம் தோசை ஊற்றி நான் சாப்பிட்ணும். பருப்பு மாவு தோசை வச்சுருக்கேன். பருப்பு மாவு தோசைனா வந்துட்டு மூக்கடலைன்னா கொண்டக்கடலை, பச்சை பருப்பு, துவரம் பருப்பு, எல்லா பருப்பும் என்னென்ன ஹெல்த்தியாக இருக்குது எல்லாமே போட்டு ராகி அது இதுன்னு போட்டு அரைச்சி அது தனியாக மாவு வச்சுருக்கேன். அது பிள்ளைங்களுக்கு 2 நாளாக ஊற்றி கொடுத்துட்டேன். மீதி மாவு கொஞ்சம் இருக்குது, அதை நான் தான் காலி பண்ணணும். இதுக்கப்புறம் அவங்க அதை சாப்பிட மாட்டாங்க அப்படி சொல்லிட்டு அதை வச்சுருக்கேன். அதில் தான் இப்போ நான் தோசை ஊற்றி சாப்பிடணும். சட்னி இருக்குல்ல, அதை வச்சு தோசை ஊற்றி சாப்பிட்டுக்க வேண்டியது தான். இப்போ மிஷின் ஓடுதா, அதை எடுத்து காய போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தேன்னா திருப்பி போகணும். இதை சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கிட்டு ஓடணும், அந்த மாதிரி இருக்குது. அந்த நைட்டு வேற சரியாக தூங்கலை. ஏதாவது வந்துட்டு யோசிச்சாலே தூக்கம் வர மாட்டேங்குது. எதையாவது மைண்ட் செட்டில் போட்டு யோசிச்சுட்டு இருந்தாலே சுத்தமாக தூக்கம் வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? வேலைக்கும் போகணும், வீட்டையும் பார்க்கணும், பிள்ளைங்களையும் பார்க்கணும். ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. என்ன பண்ணுறது? வாழ்க்கைனா அப்படி தானே இருக்கும். நம்மளை விட நான் இன்னொன்று என்ன யோசிப்பேன்னா, நம்மளுக்கே இப்படி இருக்குது, கை கால் நல்லா இருந்து ஓரளவுக்கு கொஞ்சம் இதுவாக யோசிக்கிறவங்களுக்கே இப்படி இருக்குது, நம்மளை விட மோசமாக இருக்காங்க பார்த்தீங்களா?
எதுவுமே பண்ண முடியாமல் வீடு வாசல் கூட இல்லாமல் ரோட்டில் படுத்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்கள பற்றி யோசிப்பேங்க நான். கடவுள் நம்மளை வந்துட்டு இந்த அளவுக்கு வச்சுருக்கிறதே ஒரு பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி யோசிப்பேன். நான் இருக்கிறது வாடகை வீடு தான், ரெண்டே ரூம் தான். சென்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ரூமாக இருந்தாலும் 5000 ரூபாய் 6000 ரூபாய் இல்லாமல் ஒரு குட்டி ரூமாக இருந்தாலும் இருக்க முடியாது. இது வந்துட்டு 7500 ரூபாய் இந்த வீடு வாடகை எனக்கு மாதம். இன்றைக்கி 5 தேதிக்கெலாம் கொடுத்துருவேன். எப்போவுமே வாடகைலாம் ஷார்ப்பாக 5 தேதிக்குள்ளே கொடுத்து விட்ருவேன். இந்த மாதம் இப்போ வந்துட்டு பாருங்கள், தேதி 11 ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் கொடுக்கல. இதுக்கப்புறம் தான் நான் மதியமாக எடுத்துகிட்டு போயிட்டு ஹவுஸ் ஓனர் வீட்டில் பைசா கொடுத்துட்டு வரணும். அது வேற போகணும், அதுக்கு வேற டைம் இல்லை. அதையும் போய் கொடுத்துட்டு அவங்கள பார்த்துட்டு வரணும். அவங்க வந்து வாங்கிட்டு போக மாட்டாங்க, நம்ம தான் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். ஃபோன் பண்ணால் வருவாங்க. சரி எதுக்கு அவங்கள வேற வர வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரணும். அந்த மாதிரி இருக்குது பொழப்பு. ஆனால் பார்க்குறவங்க என்ன நினைப்பீங்க, ஏதோ இன்ஸ்டாவில் வீடியோ போட்டுட்டு சுற்றுது அப்படின்னு நினைப்பீங்க. ஏதோ கொஞ்ச நேரம் டைம் பாஸுக்கு, அவ்வளோதான். மற்றபடி டைம் இருந்து வீட்டில் சமைச்சு மட்டும் சாப்பிட்டுட்டு வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டுலாம் இல்லை, வெளியும் வேலைக்கு போகணும், வீட்டையும் பார்க்கணும். அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு பொழப்பு. என்ன பண்ணுறது, வாழ்க்கையை வாழ்ந்து தானே ஆகணும். கடவுள் இப்படின்னு எழுதி வச்சுட்டான் நம்மளுக்கு, அதை மாற்ற முடியாது யாராலையுமே. மிஷின் போடுறதுக்கு இடம் இல்லைங்க எனக்கு. 7500 ரூபா வாடகை கொடுக்குறேன். கரண்ட் பில் வருங்க, ஒரு 500 ரூபாய்க்குள்ளே வரும். அதோட சேர்த்து இந்த மிஷின் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. பாத்திரத்தை கழுவிட்டு மிஷினை தூக்கி வச்சு ஃபிட் பண்ணிவிட்டு திருப்பி தூக்கி நான் ரிட்டன் வைக்கிறேன். அந்த மாதிரி இருக்குது. அது வேற ஒரு பக்கம் கடுப்பாக இருக்குது எல்லாத்துக்கும். ஆனால் சென்னையிலாம் வந்துட்டு வாடகை வந்து இருக்கணும், வாடகை வீட்டிலாம் இருக்கணும்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குங்க வீட்டில். நார்மலாக நம்ம கிராமத்துலலாம் வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரிலாம் இருக்கவே முடியாது இங்கே சென்னையில். வீட்டில் ஏதாவது 20,000 30,000 கொடுத்து வாடகை இருக்கவங்க கூட அவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு பிரச்சனை. மழை தண்ணி அப்பார்ட்மெண்ட்லாம் வந்து பார்க்குறீங்களா? அப்பார்ட்மெண்ட்லாம் அங்கேயும் மழை தண்ணிலாம் அவங்களுக்கும் வரும். கஷ்டம்தான் எல்லாருக்குமே. வாடகை கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை, நல்ல வீடாக கிடைக்காது. வீடு அந்த அளவுக்கு ரெடி பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை வாடகை, வாடகை வந்தால் போதும் அப்படின்ட்டு இருப்பாங்க.
மேலே இருந்து ஒருத்தர் பார்க்குறாரு, அந்த சைடில் இருந்து ஜன்னல்ல இருந்து. என்ன தனியாக பேசிகிட்டு இருக்கு இது அப்படின்னு மேலே இருந்து அண்ணாண்ட இருந்து ஒருத்தர் பார்க்குறாரு. வயசான ஒரு அப்பா. ஆனால் ஒன்றுங்க, அறியாத பிள்ளைங்களை கூட நம்பிடலாம், அந்த வயசான ஆளுங்களெல்லாம் நம்பவே கூடாது. நம்ம நல்லா வயசான ஒரு அப்பா அப்படி இப்படின்னு பேசணும்னா அவன் லூஸ்தனமாக ராங்காக பேசுவான் வேற மாதிரி. அதனால யார்கிட்டயும் அவ்வளோ பேச்சு வச்சுக்கூடாது. மரியாதை கொடுத்து நம்ம பேசினா அவன் வேற மாதிரி பேசுவான். இதெல்லாம் தாண்டி தான், பொம்பளை பிள்ளையா இருந்தால் இதெல்லாம் தாண்டி தான் போகணும் லைஃப்பில். பாருங்கள், ரெடி பண்ணிட்டேன் சப்பாத்தி மாவு. இது கொஞ்ச நேரம் வச்சுன்னா இன்னும் சாஃப்ட் ஆகிடும். அதுதான் எடுத்து சப்பாத்தி போட்டுக்கலாம். இது ஆரஞ்சு கலர் வேணும்னா கேரட் போட்டுக்கலாம், பிங்க் கலர் வேணும்னா பீட்ரூட் போட்டுக்கலாம். பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும், பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரி இருக்கும். நம்ம பிள்ளைங்க மட்டும் ஹெல்த்தியாக இருந்தால் பத்தாது, நம்மளை நம்பி இருக்கிறவங்களும் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கணும். அப்படி நினச்சி அவங்களுக்கும் அதே மாதிரி கொடுக்கணும், சரிங்களா? செய்யறது என்ன செஞ்சிடலாம், அது அவங்களுக்கும் சேர்த்து தட்டு போட்டு மூடி வச்சாச்சு, அவ்வளோதான். இதோட ஊறட்டும், அதோட அதை வச்சு இது பண்ணிக்க வேண்டியதுதான். எவ்வளோ பிரச்சனைங்க, கடுப்பாக இருக்குது. வாழ்க்கை எப்போ ஓட்டி மெயின்டைன் பண்ணி கொண்டு போக போகிறோம் அப்படின்ற மாதிரி பயம் வந்து, அதனால தான் தூக்கம் வர மாட்டேங்குது. நைட்டு தூங்கவே இல்லை, 2 மணி 3 ஆயிட்டு அது வரைக்கும் தூங்கலை. ஒரு 12 1 மணி வரைக்கும் ஃபோனை பார்த்துக்கிட்டு உக்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் புரண்டு புரண்டு படுக்கிறேன், நீயா நானான்னு பார்த்துக்கலான்னு இதுவாக இருக்குது. தூக்கமே வர மாட்டேங்குது, ஏனே தெரியல, கடுப்பாக இருக்கு. முன்னாடி ஊரில் என்ன பண்ணுவோம், கழனி வேலை கொல்லி வேலைலாம் செய்வோம். அப்போல்லாம் வந்துட்டு வேலை செஞ்சுட்டு வந்து படுத்தோம்னா அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம் வரும். இப்போ எவ்வளோ வேலை செஞ்சாலும் இங்கே வந்துட்டு அந்த மாதிரி தூக்கம் வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? தூக்கம் வர்றதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க. என்ன பண்ணால் தூக்கம் வரும்? தூக்கம் வர மாட்டுதுங்க. மனசில் அவ்வளோ கவலை இருக்குங்க, அவ்வளோ கஷ்டம் இருக்குங்க. அதை யோசிச்சாலே தூக்கம் வர மாட்டேங்குது. என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்போ ஏதோ தோசை ஊற்றுறேன். எனக்கு மணி 12 ஆக போகுது. தோசை ஊற்றி இப்போ இதுக்கப்புறம் சாப்பிடணும். சாப்பிட்டு ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். ஃபோனுக்கு பார்க்கணும், கால் வலிக்குது.